உலகம் உலகத்தோடு என்ன வல்லவன் வாக்கினங்க இந்த முல்லை நாட்டின் படை தளபதி துரை ராஜதுரை என்று பெயர் படைத்து என்னைக்கு நிகர் யாருமே இல்லை என்று சீரும் சிறப்புமாய் வாழ்ந்து வருகின்றேன். எனக்கு முன்னதாக வரக்கூடிய என் ஏவலர்கள் இதுவரை காணவில்லையே. எட்டப்பா, என்ன இது?
வீர வணக்கம்,
வீர
வீர வீர வணக்கம்.
வீர வணக்கம் மூதேவி.
ஆரம்பிச்சா இப்பதான் முடிச்சாங்க. சிச்சாம்பர் ஜிலேபி வாங்க.
யாரு?
ஓ ஆமா,
அனுதினமும் எனக்கு முன்னதாக வரக்கூடிய நீ என்று என்ன?
ஆ
சரி சரி
என்னடா இது?
கோபால தங்கச்சி நாய் கட்டுச்சுவா.
என்ன கோபால்? இல்ல, நான் சீக்கிரம் வந்தேன், எனக்கு பின்னாடி இவன் வந்தான்.
ஏ ஆ ஆமா,
நீ யார்?
எனக்கு ஏற்கனவே ஓத்து வழியே, நீ வேற அடி.
வயிற்று வலி.
என்ன நானே பாலுக்கு சட்டவன் ஆவின் பாலுக்கு
ஏண்டா கால தாமதம்?
அது ஏன் கேக்குற?
வேற எதுவும் கேட்டாங்க.
இல்ல ஏன் கேக்குற? கல்யாணம் பண்ணி எனக்கு பதிமூணு வருஷம் ஆகுது.
திருமணமாகி சரி, அதற்கு என்ன இப்ப
பதிமூணு வருஷம் ஆகுது. என் பொண்டாட்டியும் குழந்தை இல்லை, எனக்கும் குழந்தை கிடையாது.
என்னது?
என் பொண்டாட்டிக்கும் குழந்தை கிடையாது, எனக்கும் குழந்தை கிடையாது.
ஒன்னு ஒழுங்கா சொல்றியா?
என்னங்க?
கணவன் மனைவி இருவருக்கும் பிறப்பதுதான் குழந்தை.
ஆ ஆ ஆமா,
உங்க தனித்தனியா பிறக்குமா?
இல்லைங்க குழந்தை கிடையாது.
இருவருக்கும் இல்லை.
ஆமா, அந்த எருமாலை வேண்டிங்கன்னு.
எந்த எருமால
ஏ பெருமாளை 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 பெருமாளை, ஒன்ன போல ஒரு குழந்தை பிறந்துட்டா ஓ படி ஏறி வந்து ஓ உண்டிக்கு நேரம் என் குழந்தைய நிக்க வச்சு ஓ உண்டியில ஒரு மூணு சுத்தி சுத்தி மூணா சுத்தினா பையன் கை விட்டு வாரிக்கிறேன் வேண்டிக்கிறேன்.
பிறந்து விட்டால் வந்து நிக்க வைத்து சுத்தி எல்லாரும் உண்டியில போடுவாங்க, நீ
இல்ல போட்டா உண்டி நிம்பி போட்டு எடுத்து விடல.
அதனால வாரிக்கிற
எடுக்கிறதுக்கு ஆள் இல்லை.
சிரிக்காத, சிரிக்கும் போது சூத்து வழியில பஞ்சு நேற்று கம்மு. ஆ டேய் செத்தாரு பார்த்தா ஐயா எப்படியா? அதானே எதில் விட்டா? ஆ அதுதான் விட்டேன்.
அதெல்லாம் ஒட்டியா?
அப்புறம் என்ன பண்ணிட்டேன்? சரி அண்ணே குழந்தை பிறந்தவங்க என் பொண்டாட்டிக்கு.
பிறந்து விட்டாரா?
ஐயோ பையன் அற்புதமான பையங்க.
அப்படியா?
என் புள்ள மாதிரி ஊர் வளர்த்து நீங்க பார்த்துருக்க முடியாது. ஒழுக்கமா வளர்த்துக்கிறேன் என் பையன்.
அப்பேற்பட்ட வளர்ப்பு.
ஆமா, ஏன்னா ஊர் உலகத்துல எப்படி எனக்கு தெரியாது. என் பையன் என்னை கண்டவுடனே மூத்திரம் பேஞ்சிப்பான்.
அந்த அளவு பயம்.
எந்த கெட்ட பழக்கம் இல்லைங்க.
என்னென்ன பழக்கங்கள்?
இத பாருங்க, சில பசங்க சின்ன வயசுல பீடி பிடிக்குதுங்க, சிகரெட்டை பிடிக்குதுங்க, ஆர்ச்சு போடுதுங்க, பாக்கு போடுதுங்க, அந்த கெஞ்சா தோல் அது குடிக்குதுங்க. என் பிள்ளைங்க எந்த பழக்கமே கிடையாது,
எதுவுமே கிடையாதா?
வர நல்லவன்.
எந்த தீய பழக்கமே கிடையாது.
சபாஷ்.
கம்முனு எனக்கு ஏற்கனவே ஆட்டா தோப்பு.
அற்புதமாக வள
ம்
அற்புதமாக குழந்தையை வளர்த்திருக்கின்றாய்.
ஆ என்னை கண்டா பையன் மூத்திரம் பேட்டி பையன் புள்ள பையன் என்ன அப்படி அப்படி புள்ளைங்க குழந்தை பிள்ளை குடிச்சு படிக்குது.
அவ்வளவு பயம். விலகு சொல்லுவான்.
ஏய் பிளஸ் டூ பிளஸ் டூ
ஆ பிளஸ் டூ பிளஸ் டூ படிக்கிற பையன் எந்த குறையும் கிடையாது. குழந்தை பள்ளிக்கூடம் போனா ஒரு ரூபாய் கேட்க மாட்டான் அவங்க அம்மாவை.
செலவுக்கு கேட்க மாட்டான்.
ஏன்னா எந்த கெட்ட பழக்கம் இல்லையா குழந்தைகிட்ட.
சபாஷ், அற்புதம் அற்புதம் அற்புதம்.
அச்சா உள்ள தள்ள அப்படியே அப்பு அப்பு. அப்புறம் குழந்தைங்க செங்கல்பட்டு போய் படிச்சுட்டு நேராக வந்து பஸ் ஸ்டாண்ட்ல இறங்குவான்.
இறங்குவா.
அங்கே இருக்கிற துண்டு பீடெல்லாம் பொறிப்பான்.
ஏண்டா எந்த பழக்கமும் இல்ல, எதுக்கு துண்டு பிடி பொறுக்கிறான்?
எனக்கு பயந்துங்கன்னு போடுறான் குழந்தை.
உனக்கு பயந்துக்கிறேன்.
ஆ என்னடா நம்ம நம்ம அப்பா அடிச்சுல நினைச்சு பொறுக்கிய பாக்கெட்ல வச்சு அப்பா கண்டுபிடிச்சி வந்து புக்கில் வச்சுன்னு வருவான்.
பிறகு
பயந்துங்கன்னா வச்சுன்னு வருவான்.
ஆ அவ்வளோ பயம்.
துண்டு பீட்டிய
பயம்.
ஆமா
புத்தகத்தில் வைத்துக் கொண்டு வருவானா?
ஆமா, வந்த உடனே எப்ப தீப்பொட்டி கொடுப்பான்னு கேட்பான். என்ன பயந்துங்கன்னா கேட்பான், அடிச்சுட்டு போறேன்னு.
உன்னை
வேற ஒண்ணும் இல்லை. குழந்தை கேட்ட உடனே இருந்தா தீப்பொட்டின்னு கொடுப்பேன். ஏன்னா பணம் பாய் கூட கேட்கறாங்கன்னு நான் கொடுத்தேன். அவன் என் வீடு கூரை வீடு, அந்த இரவாந்து ஓரமா போய் நின்று எனக்கு பயந்துக்கினேன்.
பயந்து கொண்டு
வாயில பீடியை வச்சுக்கினேன். குழந்தை அப்படி பத்த வச்சுக்கிறான்.
அந்த துண்டு பீடிய
ஆ டே மாவனேன்னு குழந்தை கொடுத்தேன் பாரு, லபுக்குன்னு கூரையில வச்சான்.
உங்கூட்டு கூரையில வைத்து விட்டான்.
குச்சிங்கன்னு எரியுது.
வீடு அடா போவி
ஆமா, என் பொண்டாட்டி புழோ முழுன்னு அழுகுறா, புழுன்னு அழுகுறா அவ.
குயோ குயோ மரியோன்றடே.
அந்த அழுதுங்கிறா. உடனே நான் வெளியே வந்து பார்த்தா வீடு எரியுது. என் புள்ளைய புள்ளைய பாராட்டினேன்.
உன் பிள்ளைய பாராட்டுற
இந்த வயசுலயே அவன் கூரையில வைக்கிறானே, இன்னும் போக போக எதை அதில் வைப்பானோ.
வைக்கிறானே. போக போக ஜனங்கள
ஏ வச்சு வாங்க.
சாப்பிட்றா சாப்பிட்றா பையா.
ஆ நீ வாய் வாங்கிட்டாப்பா. ஏய்
போற அவன் உடம்புக்கு ஏத்துக்கிறேன், என் உடம்புக்கு ஏத்துக்கிறேன். கோபால.
காடிக்கும் காடிக்கும்.
ஆ
என்ன காலதாமதம் என்றால் கட்ட கதைகளை கொட்டி அளந்து கொண்டிருக்கின்றீர்கள்.
ஆ ஆமாங்க.
வந்து வெகு நேரமாகிவிட்டது.
ஆ
ஆமா
அனுதினமும் என் நாட்டு கொற்றவரை சந்திப்பது வழக்கம்.
ஆ ஆமாங்க.
வணக்கம்.
புறப்பட்டு வாருங்கள்.